நம்ம சுரண்டைக்கு பக்கத்துல இப்படி ஒரு ஸ்கூல் இருக்கு அப்படிங்கறத எத்தனை பேருக்குங்க தெரியும்? இவங்களோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கம்ப்யூட்டர் ஸ்கில்ல சொல்லி கொடுக்குறாங்க. நல்ல ஸ்பேசியஸான பிரைட்டான குட் வென்டிலேஷன் இருக்கிற மாதிரி கிளாஸ் ரூம்லாம் பக்காவா இருக்கும். இவங்க ஸ்டடி மட்டும் இல்லாம நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு டான்ஸ், சிலம்பம், அது மட்டும் இல்லைங்க சூப்பரா நம்ம வீட்டு கிட்ஸ்லாம் விளையாடுறதுக்கு பெரிய பிளே கிரவுண்டும், ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தோம்னா volleyball, basketball, throw ball, boxing இந்த மாதிரி ஸ்பெஷலான நிறைய ட்ரைனிங் வந்து கொடுக்கறாங்க. இவங்க ஃபோக்கஸ்டா அசம்பிளி இல்ல கிளாஸ் ரூம்ல வந்து ஃபியரே இல்லாம ஸ்டேஜ்ல நின்னு பேசுறதுக்கு பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்றாங்க. இவங்க லைப்ரரி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. Maths lab, chemistry lab, computer lab, biology lab, physics lab, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் எல்லா லேபும் இருக்கும். ப்ரொஃபஷனல் டீச்சரும் இருக்காங்க. நம்ம வீட்டு கிட்ஸ் எல்லாம் சும்மா ஜாலியாவும் ஹாப்பியாவும் ஈஸியாவும் விஷுவலாவும் டீச் பண்றாங்க. எனக்கு இவங்க கிட்ட ரொம்ப பிடிச்சது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒவ்வொரு டெஸ்க் கொடுத்துருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்பெஷலா ரோபோட்டிக் கிளாஸ் வேற அவங்க நடத்துறாங்க. எக்ஸிபிஷன் ஆக்டிவிட்டிஸ் இந்த மாதிரி நிறைய அடிக்கடி நடத்துவாங்க. பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பஸ் வசதி முதற்கொண்டு இருக்குங்க. நம்ம வந்திருக்க ஸ்கூல் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம சுரண்டையில இருந்து சாம்போர் வடகரை வழியா இடைக்கால போற வழியில குளோபல் பப்ளிக் ஸ்கூலுக்கு தாங்க வந்திருக்கோம். மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.